யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. ஓம் மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு துவாதசி திதி முழுவதுமே இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்னைக்கு ஹர்ஷண நாம யோகம், பவகரணம். இன்னைக்கு வைஷ்ணவர்களுக்கு இன்னைக்கு தான் ஏகாதசி. ஏன்னா இன்னைக்கு ஏகாதசி மிச்சம் இருக்கிறதுனால வைஷ்ணவர்களுக்கு இன்னைக்கு தான் ஏகாதசி. ஏகாதசி விரதம் இன்னைக்கு அவள் வந்து இன்னைக்கு தான் கடைபிடிக்கணும். சாதுர்மாசிய விரத பூர்த்தி முக்கியமாக, அதாவது சன்னியாசிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கடமை அப்படிங்கிறது இந்த சாதுர்மாசிய விரதம். அந்த சாதுர்மாசிய விரதம் வந்து பூர்த்தி இன்னைக்கு நடக்கிறது. இன்னைக்கு கிரகங்களுடைய நிலவரம்னு சொல்லி பார்த்தோம்னா, சந்திரன் வந்து இன்னைக்கு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மற்ற கிரகங்களுடைய நிலை வேறு எந்த விதமான மாற்றமும் இல்லை, அது அப்படியே இருக்கு. இனி இன்றைய ராசி பலனை நாம் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்று சுகாதிபதி சந்திர பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அவரை குரு பார்க்கிறார். அதாவது பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அயன சயன போகஸ்தானத்தில் ஒரு மிக வேகமாக நகரக்கூடிய கிரகமான சந்திரன் போய் இருக்கும்போது நம்முடைய பயணம் அன்னைக்கு ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. பொதுவாக அந்த நம்மளுடைய அயன சயன போகஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செஞ்சால், அதுவும் சரராசிக்காரர்களுக்கு அதுக்கு பேர் வந்து சதா சஞ்சார யோகம் அப்படின்னு பேர். இப்போ மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த நாலு ராசிக்காராலும் வந்து சரராசியில் பிறந்தவா. இவா சரராசியில் பிறந்தவாளுக்கு பன்னெண்டாம் இடத்துல அயன சயன போக விரயஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செஞ்சால் அதுக்கு பேர் சதா சஞ்சார யோகம்னு பேர். அப்போ இன்றைக்கி மேஷராசிக்காரர்களுக்கு பயணங்கள் ஏற்படலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். ரிஷபராசி அன்பர்களே, இன்று லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய ராசியை குரு பார்ப்பதால் சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் குருவும் சந்திரனும் ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கறதுனால கஜகேஸ்வரி யோகம் இன்று ஏற்படுகிறது. அது யாருக்கெல்லாம் அந்த கஜகேஸ்வரி யோகம் ஏற்படுறது அப்படின்னா, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு கஜகேஸ்வரி யோகம் இன்று ஏற்படுகிறது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மேலிடத்தில் உங்களுக்கான கொடுக்கப்பட்ட வேலையை சரியாக செய்து மேலிடத்தினுடைய ஒரு நன்மதிப்பை இன்று நீங்கள் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், குரு. கடகராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் முடிஞ்சது. பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதன் போயாச்சு. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் முற்றும் முழுவதுமாக நீங்கும். தந்தையார் வழியில் அனுகூலமான பலன்களை பெறப்போகிறீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று சந்திராஷ்டமம் தொடர்வதால் எந்த ஒரு காரியத்தையும் மிக மிக கவனமாக செய்வது நன்மை தரும். விரையாதிபதி சந்திர பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய வாக்குஸ்தானத்தை, தனஸ்தானத்தை பார்க்கிறார். தேவையற்ற வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நன்மை தரும். சுப செலவுகள், அதாவது சுப விரய செலவுகள் ஏற்படலாம். ஸோ எந்த செலவை நாம் செய் நல்லபடியாக செய்யறது, எதுக்கு நாம் செலவு செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணணும் நீங்கள் தான். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று லாபாதிபதி சந்திர பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். தைரியம் அதிகரிக்கும். குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு பிரயாணம் செல்ல வேண்டி வரலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். துளாராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அவருடன் தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவான் திரிகோண சம்பந்தம் பெறுகிறார். சுக்கிரனும் சந்திரனும் திரிகோண சம்பந்தம் பெற்றதுன்னா பெண்கள் மூலம் உங்களுக்கு இன்று மிக அனுகூலங்கள் ரொம்ப ரொம்ப கிடைக்கும். முக்கியமாக வந்து அம்மாவின் மூலமாகவோ இல்லை வாழ்க்கை துணையின் மூலமாகவோ உங்களுக்கு மிக மிக நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று நீண்ட நாட்களாக குழந்தைகளுடனும் பெற்றோர்களுடனும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சுப செலவுகள் அதிகரிக்கும். அலைபாய்ந்து கொண்டிருந்த மனம் இன்று ஒரு தெளிவான மனநிலைக்கு வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். தனுசு ராசி அன்பர்களே, இன்று முடங்கி கிடந்த தொழில் வந்து வேகம் பிடிக்கும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்திகள் உங்களுக்கு அனுகூலமாக வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை மிளிரும். பாராட்டுகள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்வீர்கள்.
முதலீடு இன்னைக்கு செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அனுகூலமான நாள் அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். கும்பராசி அன்பர்களே, இன்று கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மனசை வந்து ஒருமுகமாக ஒருமுகப்படுத்தி எந்த ஒரு காரியத்தையும் செய்வது உங்களுக்கு நன்மை தரும். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று குருச்சந்திர யோகம் உங்கள் ராசிக்கு ஏற்பட்டு ஏற்பட்டிருப்பதால் அனுகூலமான பலன்களை பெறப்போகிறீர்கள். நீண்ட காலமாக இருந்து வந்த போராட்டங்களான ஒரு விஷயங்கள் ஒரு முடிவுக்கு வரும். தொழிலில் மேன்மை கிடைக்கும், லாபம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை நாம் பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை ரெண்டு மூணு விஷயங்களை பற்றி நான் வந்து இன்னைக்கு சொல்ல போகிறேன். அதில் முதல் விஷயம், வீட்டில் அல்லது வந்து நமக்கு வீட்டு வீடு முழுவதுமே இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நமக்கே இருக்கலாம். என்னது அப்படின்னா எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ். அது வந்து நமக்கு ஏற்பட்டதுன்னா நாம் என்ன பரிகாரம் செய்து அதை நாம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இப்போ நெகட்டிவ் தாட்ஸ்னால் என்ன அப்படின்னா, எந்த ஒரு காரியத்தை நாம் ஆரம்பித்தாலும் முதல்ல நமக்கு ஏற்படக்கூடியது வந்து ஒரு நேர்மறை எண்ணங்கள் நமக்கு ஏற்படணும். அதாவது பாசிட்டிவ் தாட்ஸ் ஏற்படணும். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, பால் வந்து காலையில் நம்ம ஒரு காஃபி போடுறதுக்கு காலையில் வந்து பால் காய்ச்சுறோம் அப்படின்னா இந்த பால் கெட்டு போயிடுமோ அப்படின்னு நம்ம நினைக்கிறது நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள். இந்த பரவாயில்ல, இந்த பால் நல்லபடியாக காய்ச்சி நாம் காஃபி போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து பாசிட்டிவ் தாட்ஸ். அப்போது இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள் நம்மள்கிட்ட இருந்ததுன்னா, இப்போ நான் சொல்கிற காஃபி சம்பந்தமான விஷயத்தில் ஆரம்பித்து ஒரு சாதாரண விஷயத்தில் ஆரம்பித்து மிகப்பெரிய ஒரு விஷயம் வரைக்கும் அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நம்மளை வளர விடாமல் செய்யும். இதுக்கு வந்து வெளியில் எதிரியே நமக்கு வந்து தேவையில்லை, நாம தான் நமக்கு முதல் எதிரியாக இருப்போம். இது ஒன்று நமக்கு வந்து நமக்கு நேரம் சரியில்லையோ, நமக்கு வந்து யாராவது செய்வனை வச்சுட்டாங்களோ, நமக்கு வந்து அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு ஒரு பயம் அந்த மாதிரி இருந்தாலே நமக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அதிகமாயிடும். இதுக்கு வந்து சில எளிதான பரிகார முறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதில் ஒரு சில விஷயங்களை நான் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, வீடு வீட்டில் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருந்ததுன்னா முதல்ல வீட்டை வந்து கடல் நீரால் கழுவுவது. கடல் நீரால் முழுவதும் நம்ம வீட்டை ஃபுல்லாக நீட் க்ளீன் பண்ணுறது, இது வந்து ஒரு நல்ல ஒரு பரிகாரம். இப்போ கடல் நீர் வந்து கிடைக்கல, இப்போ வந்து ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம் இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு கடல் வந்து கொஞ்சம் தூரம். இவங்களுக்கு கடல்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து செய்ய முடியாது. அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, கல் உப்பு கல் உப்பு வாங்கி அதை வந்து நம்ம தண்ணியில் கலந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி, கஸ்தூரி மஞ்சள் பொடி, நல்லா நம்ம நயம் மஞ்சப்பொடி வாங்கி அதையும் கலந்து வீடு ஃபுல்லாக கழுவி விட்டாலும் அந்த நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறையும். அடுத்தது தூக்க பிரச்சனை இருக்கும். இப்போ வந்து நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் தூக்கத்தில் சில பேருக்கு பிரச்சனை இருக்கும். அந்த தூக்கத்தில் சில பேருக்கு பிரச்சனை இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பஞ்சகவ்யம் பஞ்சகவ்யம் வாங்கி நம்முடைய அந்த தலைமுடியை தவிர மீதி எல்லா இடத்துலையும் தேய்ச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு குளித்தோம்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வாரத்துக்கு ஒரு நாள் செய்தால் போதுமானது. கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும். ஸோ அந்த பஞ்சகவ்யம் தேய்ச்சி குளிச்சுட்டு கொஞ்சம் உடம்புல நீங்கள் வந்து வாசனை திரவியங்கள் ஏதாவது அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் இருக்காது. அப்புறம் வீட்டில் வந்து கோமியம் தெளிக்கிறது, நயம் கோமியம் வாங்கி கோமியம் வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விடுறது, அது வந்து ஒரு நம்மளுடைய வீட்டில் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை வந்து அதிகரிக்கும். அந்த கோமியம் தெளிச்சுட்டு நயம் பால் சாம்பிராணி, நல்ல சாம்பிராணி பொடி வாங்கி ஒரு கொட்டாங்கச்சியை வந்து நல்லா சூடு பண்ணி அந்த கொட்டாங்கச்சியில் சாம்பிராணியை கலந்து போட்டோம்னா அதில் வரக்கூடிய புகை வந்து நம்மளுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை, பாசிட்டிவ் தாட்ஸை நம்மள்கிட்ட உருவாக்கும். அடுத்தது வந்து கொஞ்சம் இந்த இரத்த ஓட்டம் சீராவதற்கு ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு அன்பர் வந்து கேட்டிருந்தார். அந்த இரத்த ஓட்டம் சீராவதற்கு வந்து பொதுவாக வந்து நம்ம அந்த தன்வந்திரி கோயிலை நம்ம போய் பார்க்கலாம். நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு எல்லா கிஃப்ட்டுமே நம்ம கையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது எப்படி எப்படி அந்த உணவு முறையிலேருந்து எல்லாமே நமக்கு வந்து கிளியராக கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாம் அதை ஃபாலோ பண்ணலை. தன்வந்திரி கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள், தன்வந்திரி பகவானுக்கு மிக மிக முக்கியமான ஒரு ஆபரணம் வந்து வெட்டிவேர் மாலை தான் ஒரு முக்கியமான ஒரு ஆபரணம். அந்த வெட்டிவேர் அப்படிங்கிறது வந்து சாதாரண ஒரு ஒரு பொருள் கிடையாதுங்க. அந்த தன்வந்திரி கோயிலில் போய் இப்போ நம்ம பேருக்கு அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு மாலை வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த மாலை வந்து நாற்பத்தி ஐந்து முடிச்சுகள் கொண்டதாக இருக்கும். நாற்பத்தி ஐந்துங்கிறது வந்து நாற்பத்தைந்து நாட்கள், அது வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்குரிய ஒரு விஷயம், ஒரு மண்டலம்னு வச்சுக்கலாம். அந்த நாற்பத்தி ஐந்து முடிச்சுகள் கொண்ட ஒரு வெற்றிவேர் மாலை நமக்கு கொடுப்பாங்க. அதை வச்சு அதை வச்சு நமக்கு வந்து தண்ணி கலந்து சாப்பிட சொல்லுவாங்க. அது வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு இருபது ரூபாய்க்கோ அல்லது முப்பது ரூபாய்க்கோ பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வெட்டிவேர் வாங்கிக்கோங்க. வெட்டிவேர் வாங்கிட்டு அதை வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து முதல் நாள் இரவு ஒரு ஒரு இந்த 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 அளவுக்கு சன்னமாக கொஞ்சம் எடுத்துண்டு தண்ணியில் ஒரு ஒரு செம்பு தண்ணியில் வந்து நீங்கள் அதை ஊற வச்சு மறுநாள் காலையில் ஃபில்டர் பண்ணி நீங்கள் அந்த வெட்டி வேரை குடிக்கலாம். நாற்பத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து இதை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து அந்த இரத்த ஓட்டம் அப்படிங்கிறது வந்து சீராயிடும். இதுதான் வந்து நமக்கு தன்வந்திரி கோயிலில் பிரசாதமாக நமக்கு வந்து கொடுக்குறாங்க.
ஸோ இதை வந்து அன்பர்கள் வந்து நீங்கள் முயற்சி செய்து பாருங்க. ரொம்ப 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 நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய இது ஒரு மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக நமக்கு இருக்கும். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வித்தியாசமான ஒரு ஜோதிட செய்தியும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.